தனக்கென ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொள்ளாமல் நாட்டையும் நாட்டு மக்களையுமே தமது உறவாக நினைத்து அவர்களுக்காகவே தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து சதா சர்வ காலமும் மக்களுக்காகவே உழைத்து கொண்டிருக்கும் பிரதமர் மோடியை மக்கள் மிகவும் நேசிக்கின்றனர். பதவி பகுமானம் ஏதும் இல்லாமல் சாமானியர்களோடு நெருக்கமாக பழகும் மோடியின் இயல்பு அவரை மற்றவர்களிடத்திலிருந்து தனித்துவமாக்குகிறது. ஆன்மீகத்தில் பிரதமர் மோடி கொண்டிருக்கும் ஆழமான நம்பிக்கை காரணமாக பல மக்கள் அவரை ஒரு மகானாகவே பார்க்கின்றனர். அதனால்தான் மோடியின் தொடுதல் மக்களுக்குள் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தருகிறது. அந்த வகையில் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு 2 நாள் பயணமாக சென்றிருக்கும் பிரதமர் மோடியை துபாயில் ஏராளமான இந்திய வம்சாவளியினர் திரண்டு வந்து ஆரவாரத்துடன் வரவேற்றனர். பிரதமர் மோடி தனது வழியில் நின்றிருந்த அனைவருக்கும் கை கொடுத்தபடி சென்றார். அப்போது கூட்டத்தில் இருந்த இளம்பெண் ஒருவர் பிரதமர் மோடியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற முயன்றார். ஆனால் பேரிகார்டு இருந்ததால் அப்பெண்ணால் பிரதமர் மோடியின் பாதங்களை தொட இயலவில்லை. இருப்பினும் பிரதமர் மோடி உடனடியாக அந்த இளம்பெண்ணின் தலையில் கை வைத்து தனது ஆசீர்வாதத்தை வழங்கினார். பிரதமரின் ஆசீர்வாதம் அந்த பெண்ணுக்குள் மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனந்தத்தில் அழுகை வர அதனை அடக்கிக் கொள்ள அந்த இளம்பெண் சிரமப்படும் காட்சிகள் வைரலாகி பலரையும் கவர்ந்து வருகிறது.